மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ தொலைந்த பொருள்கள்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா எப்படிப்பட்ட பரிகாரம் பண்ண மேடம்?
நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சு, நம்ம ஒரு ஒரு மாதம் கூட விட்டுட்டோம், நம்ம கவனிக்கல, அங்கே தான் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம வந்து கிடைக்க நம்ம தேடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே நம்ம இப்போ என் நேத்தி ஒரு பொருள் வைக்கிறீங்க, நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அது தேடுறோம், நமக்கு கிடைக்கல அப்படிங்கும் பொழுது அரக்காசம்மனுக்கு வந்து நம்ம வேண்டிக்கலாம். ஸோ அரக்காசம்மனை வீட்லேயே நம்ம நினச்சி பிரார்த்தனை பண்ணிட்டு கிடச்ச உடனே நம்ம வெல்லம் கரைச்சி வச்சு பானகம் நெய்வேத்தியம் செய்யணும் அரக்காசம்மனுக்கு. ரெண்டாவது வந்து கார்த்த வீர அர்ஜுனாய அப்படிங்கிற அவருக்கு வந்து ஒரு ஸ்லோகம் இருக்குது. நீங்கள் ஒரு மாதம் கழித்து நம்ம பார்க்கல, ஆனால் ஒரு மாதம் ஆயிடுத்து, நீங்கள் இருபத்தி ஏழு முறை அந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு நாலு லைன் தான் அது, கார்த்த வீர அர்ஜுனாய இந்த இவருடைய ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் உட்கார்ந்து சாமி முன்னாடி இருபத்தி ஏழு முறை ஜபித்தால் அந்த காணாமல் போன பொருள் வந்து நமக்கு ஒரு மாதமானாலும் சரி, ரெண்டு மாதம் யாராவது திருடிட்டு போயிட்டாங்கன்னா கூட நமக்கு இது போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது, இது திருடி வச்சுருக்காங்க, நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு நமக்கு கூப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் நாளாயிடுச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த மந்திரம் கார்த்த வீர அர்ஜுனாயரினுடைய மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தால் கண்டிப்பாக காணாமல் போன பொருள் நமக்கு கிடைக்கும். மூன்றாவது நமக்கு மங்களூரில் குத்தாரில் இருக்கக்கூடிய கோரக்கச்சர். இந்த கோரகஜரை நீங்கள் வேண்டிக்கிட்டு அவருக்கு அவ அவங்க வந்து அது ஒரு நூற்றி முப்பது ரூபா நம்ம வந்து அவருக்கு எடுத்து வைக்கணும். அதை பிரார்த்தனை பண்ணிட்டு கஜா எனக்கு காணாமல் போனதை கண்ணில் காமி அப்படின்னு க கேட்டிங்கன்னா மனசார அது எங்கே இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி வந்திருக்கும். இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை. ஸோ நீங்கள் அந்த குத்தார் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு கோரகஜருக்கு நம்ம எடுத்து வச்ச அந்த நூற்றி முப்பது ரூபாயில அங்கே சில பொருட்கள் விற்பாங்க, அதை நம்ம போய் சுவாமிக்கு அங்கே சமர்ப்பிக்கணும். இந்த மூணுமே நீங்கள் பண்ணலாம். அரக்காசம்மன், கார்த்தவீர அர்ஜுனாயர் மற்றும் குத்தாரில் இருக்கக்கூடிய கோரகஜர். இன்று நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை மூன்று பதினெட்டு மணி வரையிலும் ஏகாதேசி, அதற்கு பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு நாலு மணி வரையிலும் பூரட்டாதி, அதற்கு மேல் உத்திரட்டாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு நாலு மணி வரையிலும் ஆயில்யம், அதற்கு மேல் மகம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவானுடன் சஞ்சாரம்.
பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவான் சற்று அலைச்சலை கொடுக்கலாம். இன்று உங்கள் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் இன்று நண்பர்களின் வருகை மற்றும் உறவினர்களின் வருகை உங்களுக்கு செலவுகளை கொடுக்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்ய மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்கொள்கிற வேலைகள் அனைத்தும் வெற்றியை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவான் இன்று உங்களுக்கு நல்ல வியாபாரத்தில் அபிவிருத்தியை கொடுப்பார். புதிய வியாபார தொடக்கங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கலாம். ஆரவாரம் இல்லாத நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. ஆலய திருப்பணிகள் மற்றும் ஆலய தரிசனங்கள் இது அனைத்தும் இன்று உங்களுக்கு உறுதுணையாகவே அமையும். இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். சனி பகவானுடன் சேர்ந்த சந்திரன் இன்று உங்களுக்கு சில அலுவலக வேலைகள் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். கடகராசியில் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நினைத்த காரியம் நிறைவேறும். இதுவரையில் உங்கள் பிள்ளைகள் மற்றும் கணவனால் மனைவியால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் தீரும். பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். சொத்து விவகாரங்கள் நல்லபடியாக பேசி முடிவெடுக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய வேலைகளில் சற்று உங்கள் முயற்சிகளிலும் சரி தாமதமாகலாம். ஒரு சில வேலைகளில் ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர நண்பர்களின் உதவியை நாடலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைகள் வந்து போகும். இன்று மாலை நேரத்தில் நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்வதோ அல்லது பைரவருக்கு தீபம் ஏற்றுவதோ நல்லது.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு எதிர்கொண்ட வேலைகள் அனைத்தும் சாதகமாகவே முடிவடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் சனி பகவானுடன் இருப்பது, கண்டகத்தில் சனியும் சந்திரனும் இன்று பரிகாரங்கள் செய்து கொள்ள கிரக அமைப்புகள் சாதகமாக அமைகின்றன. கன்னிராசி அன்பர்களுக்கு ராசியில் சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருப்பதும் ஏழாம் இடத்தில் சனி சந்திரனுடன் சேர்ந்திருப்பதும் திருமண தோஷங்கள் நிவர்த்திக்கு இன்று பரிகாரங்கள் மேற்கொள்ளவும். குலதெய்வ வழிபாடினை செய்யலாம் அல்லது முருகன் ஆலயத்தில் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று துலாம் ராசியில் சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு உடன் பிறப்புகளுடன் சில மனஸ்தாபங்கள் வந்து போகும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சனியும் சில விரோதத்தை சம்பாதிக்கக்கூடிய நாளாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. வார்த்தைகளில் கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன அமைதியான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் மற்றும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு குரு சந்திர யோகத்தை அமைத்து கொடுப்பார். இன்று பல நாட்களுக்கு பிறகு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உறவினர்களின் வருகை நன்மையை தரும். dhanusu rasi நேயர்கள், dhanusu rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஒரு சில நேயர்களுக்கு இன்றைய நாளில் dhanusu rasi அன்பர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். பெண் வீட்டார் பேசுவதோ மாப்பிள்ளை வீட்டார் பேசுவதோ முடிவெடுப்பதோ மாலை நேரத்தில் செய்வது நல்லது. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆஞ்சநேயரை வணங்கினால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உத்ராடம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். முடிந்தால் இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடும் முருகனுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் குடும்பத்தில் சிக்கல்கள் தீரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று உத்ராடம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. உடன் பிறந்தோர்களுக்கு திருமண யோகங்கள் அமைப்பு உண்டு. அதே போல இன்றைய நாளில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்குவதோ விற்பதோ நல்ல ஒரு லாபத்தை தரும். இன்று தனம் சேரக்கூடிய நாளாகவும் அமையும் மகர ராசி அன்பர்களுக்கு. குடும்பத்தாரிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது, குறிப்பாக பெண்களுக்கு. கும்பராசி அன்பர்கள், நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப வழக்குகள், சண்டை சச்சரவுகள் இன்று உங்கள் பேச்சால் அதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏழாம் இடத்தில் கேதுவும் மற்றும் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதும் கும்பராசி அன்பர்களுக்கு சில மனக்குறைகள் வந்து போகலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சதயம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தங்கம் வெள்ளி வாங்குவது இன்று நல்ல லாபத்தை தரும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்திலேயும் முன்னேற்றங்களை பார்க்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு சில மனவேதனைகள் மாறும். பிள்ளைகளால் ஏற்பட்ட அவமானங்களோ அல்லது பிள்ளைகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளோ இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரும். மனதில் தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவதும் மற்றும் அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று தீரலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.